இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குறது எக்ஸ்போஸ் பண்ணி படமா எடுத்தோம் அதை பெருமையா நினைச்சுக்கிட்டாங்க எல்லாருமே அவ்வளவுதான் பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசல ஆமா இல்லையா ஐயா நீங்க சொல்லுங்க தவமணி ஐயா இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க அத பேசுறதுல தவறே கிடையாது சில பேர்களோட வழி அந்த வழியை போக்குனவரே தேவர் தானே பல பேரோட வழிகளை போக்கி அவர் அவங்கள வந்து ஏற்ற ஒரு யாருக்குமே வந்து ஏற்றத்தாள் இருக்கக்கூடாதுங்கிறத வந்து செய்தவரே தேவரையாதான் நான் முக்கத்துக்குமே சொல்றேன் உங்களுக்கு அறிவு இல்லையா எத்தனை பேர் எவ்வளவு கோடி சொன்னா இருக்கீங்க எடுத்துருக்கலாம்ல ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்ல நம்ம முக்குளத்தூர் சமூக தென் மாவட்டத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க எடுத்துருக்கலாம்ல இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி கூட இருந்திருக்கலாம்ல நான் படம் பார்த்துட்டு வந்து அங்கே ஓபனா சொன்னேன் எடுக்கணும் அவரோட அலர மீசை மாத்திரம் முறுக்குனா பத்தாது நான் போடுறேன் அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து போடுங்க போட்டு இந்த மாதிரி முக்குளத்தூர் மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்பை வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணணும் வரலாற சொல்லணும் போற்றி பாருடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே ஊடகம் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெளியே போய் பேசல நான் அவற்ற கூப்பிடும்போது உண்மையை சொல்லணும்னா நம்ம தேவராய்யாவோட இந்த தேசிய தலைவரோட படத்துக்காக மட்டும்தான் வந்தேன் அப்படிங்கறதுல ஒரு பேரானந்தப்படுறேன் இல்ல பல விஷயம் இருக்கு ஆஹ் நான் பேசுனா நான் சொல்ல இதே படத்துல நான் நடிச்சிருந்தா அதையே தவறா பேசிருப்பாங்க நான் தயாரிச்சிருந்தா அதையும் தவறா பேசியிருப்பாங்க நான் இயக்கியிருந்தா அதையும் பேசியிருப்பாங்க ஆனா உண்மையை சொன்ன நம்ம இயக்குனர் அரவிந்த்ராஜ் ஐயா அவர்களுக்கும் அதை உள்ள உண்மையை சொல்ல வச்ச தவமணி ஐயா அவரு அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி இதுல அவ்வளவு விஷயம் இருக்கு நம்ம வந்து ஒரு இது ஒரு ஜாதியாவோ ஒரு இனமாவோ அப்படின்னு பிரிக்கவே முடியாது ஏன்னா எங்க வ வரலாறு ஏன்னா அவர் பிறந்த மண்ல தான் நானும் பிறந்தேன் அதே ஊர்ல தான் நாங்கள் பிறந்தோம் அப்படிங்கிற போது ஒவ்வொரு எங்க ரத்தத்துல இருந்து எல்லாமே அப்படிதான் இருக்கும் சொல்றான்ல உண்மை அதுதான் முக்குளுத்தூர் எல்லாமே நாங்க வந்து எங்களுக்கு பெருசா அவர் பையா பண்ணலை ஆனா பண்ணதெல்லாம் அவர் வந்து காமனாக தான் பண்ணார் பிற இனத்தாராக தான் அதிகமா பண்ணார் ஆனா ஏன் கொண்டாடுறோம் இப்ப சொன்ன மாதிரி நம்ம சேகன் மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அவரை நாங்க அதான் அவரு தேவர் அப்படின்னு அவரு பேர் வச்சுட்டாங்க அதனாலதான் இந்த அளவுக்கு இவ்வளவு வேற்றுமை வருது இவ்வளவு விஷயங்கள் வருது ஏன்னா இப்பதான் எனக்கு ஒரு அஞ்சாறு படம் கிடைச்சிருக்கு என்னை ஒரு ஓரம் கட்டி வச்சிருந்தாங்க ஒரு ஆறு ஏழு மாசமா ஏன்னா இந்த மாதிரி நான் ஜாதியிலதான் கொண்டு நான் இல்லடா நான் இப்போ வந்து நாளைக்கு ரஞ்சித் சார் நடிச்சு கூப்பிட்டாருன்னா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் மாரி செல்வராஜ் கூப்பிட்டாருன்னா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் நான் காடு வட்டின்னு வந்து வேற ஜாதியினார் இதுலதான் நான் ஹீரோ நடிச்சேன் உண்மையிலே சொல்ற ஒரு வெப்சீரீஸ்னு ஒன்னு எடுத்தாங்கன்னா கண்டிப்பா தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த பாக்கியம் வந்து மாசு மாம்சம் சொல்லவே முடியல இப்படி வேற வந்து உட்கார் ஏன்னா அவரை வந்து பதினஞ்சு வருஷமா தெரியும் என்னுடைய பதினஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தெரியும் எனக்கு எங்க அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும் அவரோட நடவடிக்கை இதெல்லாம் வேற மாதிரி ஒரு மாதிரி ஒரு பந்தாவான ஆளு ஆனா இப்பெல்லாம் வந்து கண்ணுல பார்க்கும் இப்படியே இப்படியேதான் வர்றாரு என்னங்க என்ன ஏய் எனக்கு பார்த்தா ஒண்ணுமே பேச அவர் மேல கை போடலாம்னு பார்த்தா இப்படி வச்சுக்கிட்டேன் நான் சோ ஒரு மனிதனுக்கு உள்ள வந்து ஒரு தெய்வீகம் வந்த மாதிரிதான் இதுதான் உண்மை அவர் உண்மையிலேயே ஒரு தெய்வம் அவரு அவர் இறக்கும் போது பக்கத்திலே மயில் அவர் வளர்த்த மயில் இறந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் அவரை பத்திலாம் நான் தான் ரெண்டு மணி நேரத்துல எடுக்க முடியாது ஒரு வெப் சீரீஸ் ஆவோ இது ஒரு மிகப்பெரிய வந்து எடுத்திருக்கணும் ஆனா இந்த அளவு நான் படம் பார்க்கும் போது நான் ஒரு போன வாரம் தான் அந்த படத்தை பார்த்தேன் நான் வந்து எல்லா சமூகத்து மக்களுக்கும் சேர்த்து சொல்றேன் தயவு செய்து இந்த படத்தை பாருங்க ஆனா முக்குளத்தூர் மக்கள் வந்து இந்த ஜென்ரேஷன்ல இருக்காங்க பாருங்க ஐயாவை பத்தி பார்த்தே அவனும் இந்த படத்தை பாத்துருங்க தயவு செய்து சொல்றேன் என்ன வந்து நம்ம ஏன்னா இத வந்து நீங்க வந்து ஒரு ஜாதிய படமாவே பாக்காதீங்க எல்லாருமே பார்க்கணும் இந்த படத்தை அந்த அளவுக்கு அவர் மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு ஒரு கடவுள் வந்து மனிதனா பிறந்தவர் தான் ஐயா தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் இதுதான் வந்து அவரோட உண்மை இது மறைக்கப்பட்ட வரலாறு பல விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லிருக்காங்க நான் ஓபனா சொல்றேன் இதுல கான்ட்ரவர்சி எல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லி சும்மா இதெல்லாம் சொல்லாதீங்க இருக்கு என்ன கான்ட்ரவர்சி இருக்கு எல்லாரும் ஒத்துமையா இருக்குனுங்கிற தான் இருக்கு ஆமாவே இல்லையா அவர் அப்படிதான் அவரோட எண்ணம் அப்படித்தான் அவரோட செயல்பாடு அப்படித்தான் நாங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து வருஷம் வருஷம் நான் எங்க இருந்தாலும் ஐயாவோட இதுக்கு போயிருவோம் ஜெயந்திக்கு போயிருவோம் அந்த ஜெயந்தியில வர கூட்டம் சி அது வந்து ஒரு மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு சில மக்கள் அமைதியா கொண்டாடுறாங்க அவ்வளவுதான் ஆனா எல்லாருமே அவர் இதை கொண்டா பிறப்பும் இறப்பும் ஒரு மனிதனுக்கு ஒரே நாள் யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக திருமணம் அவர் அவரெல்லாம் வந்து கம்பேரபிளே கிடையாது இல்ல பல பல இந்த தேசிய தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது எங்க தாத்தாவும் சரி எங்க தாத்தா பேர் ராமுத்தேவர் ராமுத்தேவர் ஐயா வந்து முத்துராமலிங்க ஐயா தேவரோட ரைட் ஹேண்ட் அவர் கூட இருந்தவர் அவர் கூட இருந்து பல விஷயங்களை பண்ணவர் அப்படி இருந்து வந்தவர் தான் எங்க அப்பா கலஞ்சிய தேவர் என் பேரை வந்து சுரேஷன் கட் பண்ணியாச்சு ஏன்னா அது ஜென்ரேஷன் மாறிடுச்சு இனிமேல் என் பிள்ளைகளுக்கு வரும்போது என்ன எப்படி இதெல்லாம் தெரியாது ஆனா இந்த மாதிரி ஒரு படைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல இது நான் ஓடிடியிலேயோ வேற தளத்திலேயோ போயிட்டு இது போய் பல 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 பேருக்கு இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தாரு இப்படி ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்தாரு ஏன்னா ஏங்க உண்மையிலே சொல்றங்க இப்ப கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் இல்ல எல்லாரும் போய் அவர் எப்படி இருந்தாரு அவரு எப்படி ஒரு அரசியல் அணு அணுகுமுறை எப்படி செய்தாரு ஏங்க எலக்ஷன் எம்பி எம்எல்ஏக்கு நிக்கிறாரு வாயே துறக்காம ஜெயிச்சவருங்க அவரு அதுல ஒரு டைலாக் இருக்கு ஏன்னா நானு மொத்தமா ஓட்டு போட்டு தானே நான் ஜெயிச்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய என்ன என்ன சொல்றீங்க ஒரு இனத்தாரு கிடையாது என்ன போய் ஜாதிய தலைவர் சொல்றீங்களா ஒரு இனம் போடலையா மொத்த இனமும் சேர்ந்து போட்டாதான் அவர் ஜெயிச்சாரு அவர் இது வரைக்கும் தோத்து வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட மனிதரை வந்து இன்னைக்கு சொல்ற அவர் அந்த மனிதரையும் சரி அதுல சார்ந்து வந்த எங்களையும் சரி ஜாதியா பாக்காதீங்க நான் ஒரு தேவனா பேசல நான் ஒரு மனுஷனா பேசுறேன் அத வந்து மைண்ட்ல வச்சுக்கணும் ஐயோ ஜாதி பேசிட்டான் ஜாதி படம் பண்ணிட்டான் அதெல்லாம் கிடையவே கிடையாது அதெல்லாம் நினைக்கிற ஐயாவோட வழியில வந்தவங்க நாங்க என்ன யாருமே அந்த மாதிரி ஜாதி எடுத்து கொண்டாடக்கூடிய மனிதர்கள் அல்ல ஜாதி படம் எடுத்து பெருமையா அது வந்து பெருமைன்னு கிடையாது இந்த மாதிரி விஷயங்கள்ல நடந்துருக்குங்கறதை எக்ஸ்போஸ் பண்ணி படமா எடுத்தோம் அது பெருமையா நினைச்சிக்கிட்டாங்க எல்லாருமே அவ்வளவுதான் ஏன் பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசுறாங்க இருந்தாதான் பேசுறோம் பெருமையா பேசல ஆமா இல்லையா ஐயா நீங்க சொல்லுங்க தௌமணி ஐயா இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க அதை பேசுறதுல தவறே கிடையாது சில பேர்களோட வழி அந்த வழியை போக்குனவரே தானே பல பேரோட வழிகளை போக்கி அவர் அவங்களை வந்து ஏற்ற ஒரு யாருக்குமே வந்து ஏற்றத்தாழ்வியை இருக்கக்கூடாதுங்கிறத வந்து செய்தவரே தேவர் ஐயாதான் ஐயா அதாவது வந்து இந்த மனுஷனுக்கு நேதாஜி சுபாஷ் ஐயா அதுவும் சொல்ல முடியல எல்லாமே பெரிய பெரிய எல்லாம் பேர் வச்சுட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர் இவர் அவர் வந்து நேதாஜியா வரும்போது அப்படி புல்ல அரிச்சிருச்சுங்க இந்த படத்துல இந்த மனுஷன் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க சின்ன தேட்டரை தான் நாங்க பார்த்தது அப்படியே ஒரு எமோஷ்னல்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல சரி என்னைக்கியா ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும் அப்ப சொல்லலான்னு தான் நான் நினைச்சேன் அவ்வளவு அருமையா அவ்வளவு தத்துருவமா இருந்துச்சு நேதாஜி ஐயா வரும்போது அவர்கிட்ட கூட இருந்தது ஒரே தமிழன் வந்து எங்க ஐயா அதாவது நம்ம ஐயா தேசிய தலைவர் மட்டும்தான் அவ்வளவு போராட்டங்கள் அவர் எங்க இருந்தாரு என்ன ஆனாருன்னு கூட தெரியாது ஆனா தான் தெரியும் இந்த வரலாறுல யாருக்கு தெரியும் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அவரையும் மறைக்கப்பட்டிருக்குன்னா இவரே மறைக்கப்பட்டிருக்குதான் இருந்திருக்கும் இத இன்னும் இந்த படம் எடுத்த உண்மையிலேயே என்னோட நண்பர் என்னோட சகோதரர் இது என்ன என்ன ஒரு அழகான விஷயம் தருமா இதுல நடித்த எனது மாமா பசீர் அவர்கள் இல்ல இயக்குனர் அரவிந்த் ராஜ சார வந்து தேவர் இல்ல அதுக்கு மேல இவரை தயாரிச்சதும் தேவர் இல்லை இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அது யாருமே இன்சிஸ்ட் பண்ணி எதையுமே வந்து செய்யல ஒரு தேசிய தலைவருங்கிற ஒரு மிகப்பெரிய அந்த அவரோட காவியத்தை எடுத்து உங்களுக்கு படைச்சிருக்காங்க ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கு நீங்க தயவு செய்து எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் இந்த படத்தை பார்க்கணுங்கிற கையெடுத்து நான் உங்களை கேட்டுக்கிறேன் பாருங்க அவர் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாருங்கிறத பாருங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்ச சத்யா அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சார் இத வந்து இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் வந்து ஏதாவது இதெல்லாம் ரொம்ப பெருசா பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தான் சொல்றேன்ல நான் முக்களத்துறை எல்லாத்துக்குமே சொல்றேன் வான் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா எத்தனை பேரும் எவ்வளவு கோடிசுனா இருக்கீங்க எடுத்துக்கலாம்ல ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்ல நம்ம முக்குளத்தூர் சமூக தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க எடுத்துருக்கலாம்ல இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி கூட இருந்திருக்கலாம்ல நான் படம் பார்த்துட்டு வந்து அங்கேயே ஓபனா சொன்னேன் எடுக்கணும் அவரோட அலர வேணும் மீசை மாத்திரம் முறுக்குனா பத்தாது நான் போடுறேன் அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து போடுங்க போட்டு இந்த மாதிரி முக்குளத்தூர் மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்பை வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணனும் வரலாறு சொல்லணும் அதுக்கு சொல்றது எல்லாரும் கூட நிக்கணும் அவங்க மேலதான் எனக்கும் இங்க எடுத்தத வந்து உண்மையிலே பாராட்டுற இவங்களுக்கு வந்து எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும் நான் சொல்லிக்கிறேன் நன்றி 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 நன்றி